உங்கள் வீட்டில் இட்லி மிஞ்சி போயிடுச்சா, அதை வந்து கீழே போட வேணாம். இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என்னடா ஸ்நாக்ஸ்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஈவினிங் டைமில் இதை கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் ஸ்நாக்ஸ்னு சொன்னேன். நீங்கள் மிஞ்சி போன இட்லியை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி பீசஸாக வந்து என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அந்தந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக பல வகையான ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன். பீசஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஃப்ரைட் இட்லி பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இட்லியை வந்து டீப் ஃப்ரைலாம் பண்ணலை, அப்படியே தான் போட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். அதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகுளுந்தம் பருப்பு போட்டுடலாம். கடுகுளுந்தம் பருப்பு நல்லா வந்து இப்போ வந்து வெடிச்சிருச்சு. வெடிக்கவும் அதில் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை வந்து போட்டுடலாம். கருவேப்பிலைக்கு அப்புறம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கவும் அதுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வந்து தக்காளியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். தக்காளி போட்டதும் உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இது கூடவே தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து போட்டுடலாம். உப்பு வந்து தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். எப்பவுமே கல் உப்பு தான் போடுவோம். இதில் வந்து தூள் உப்பு தான் போட்டிருக்கோம். ஏன்னா தூள் உப்பு வந்து இதில் வந்து சீக்கிரம் வந்து கரைஞ்சிரும். அதுக்காக தூள் உப்பு வந்து போட்டிருக்கோம். ஏற்கனவே நமக்கு வந்து இட்லியில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு தான் வந்து மாவு வந்து கரைச்சிருப்போம். ஸோ அதனால் வந்து இட்லிக்கு தேவையான அளவு உப்பு வந்து அதில் இருக்கும். நம்ம இப்போ ஃப்ரைடுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு மட்டும் இதில் போட்டால் போதும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கூடவே சிக்கன் 65 பவுடர் நீங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் 65 பவுடர் போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக ஜம்முன்னு இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சிக்கன் 65 பவுடரே வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க நம்ம இட்லியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலா எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு கூட இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டுலாம் போடலை. சும்மா அப்படியே லைட்டாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் தானே, சும்மா அப்படியே 2 மினிட்ஸில் ரெடி பண்ணுற மாதிரி ஈஸியாக பண்ணலான்ட்டு நான் வந்து அதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அப்படியே மேலாக்க கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி பிள்ளைங்கிட்ட கொடுங்க. உங்கள் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா இதோட கலரே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணவும் செய்யுங்க.